அனைவருக்கும் பிடிஆரின் அன்பான வணக்கங்கள். பொதுவாக நகை எடுக்க போகும்போது, ட்ரெஸ் எடுக்க போகும்போது, திருமணத்திற்காக எந்த ஒரு காரியம் செய்யும் போதும் எந்த நேரத்தில் செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக நம்ம நட்சத்திரம் பார்த்து செய்வோம். இதுக்கு கரணம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வேலை செய்யும். ஏன்னா கரணம்னா காரிய சித்தி. அந்த வகையில் தைத்துளை கரணம் வரக்கூடிய நாளப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் எது வேணால் செய்யலாம். தாலி எடுக்க போகிறது, பட்டு புடவை எடுக்க போகிறது, முகூர்த்த புடவை எடுக்க போகிறது, ஸோ இந்த மாதிரி காரியங்கள்லாம் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரியான பாசிட்டிவான விஷயங்களை அந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி எந்தெந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சில கோல்டன் விதிகள்லாம் ஆயிரத்தெட்டு கோல்டன் விதிகளாக தொகுத்து உங்களுக்கு இலவச புக்லெட்டாக கொடுக்க போகிறோம். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா, இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆயிர திருச்செங்கோடு ஆயிர வைசியர் மண்டபத்தில் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை சார்பாக நடத்தக்கூடிய ஐம்பதாவது பொன்விழா கருத்தரங்களை கிடைக்கும். மேலும் நான் எழுதிய வாழ்வியல் பரிகாரம் மற்றும் கேரியர் அஸ்ட்ராலஜி புத்தகம், சஷ்டி அஸ்ட்ரோ ஆப் ஜோதிட மென்பொருளும் உங்களுக்கு பத்து சதவீதம் கட்டண சலுகையுடன் கிடைக்கும். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.